மக்களே, ஊர்லேருந்து துபாய்க்கு வந்தாச்சு. ஊரில் இருக்கும்போதே டோர்னமெண்ட்டுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். துபாய் செஸ் கிளப்பில் தான் அந்த டோர்னமெண்ட் நடக்குது. பொண்ணு விளையாண்டுக்கிட்டு இருக்கு. சரி சுற்றி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த துபாய் செஸ் கிளப்பை சுற்றிலும் நிறைய மரங்களும் செடிகளும் வச்சுருக்காங்க. இந்த மரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா இதோட இலைகளே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. பெரிய பெரிய இலைகளாக இருக்குது. அதில் பூ வந்து சின்னதாக எல்லோ கலரில் இருக்குது பூவு. இது நல்லா பெரிய மரமாக வளர்ந்துருக்கு. அவங்க வந்து வெட்டி விட்டுட்டாங்க. காம்பவுண்டை தாண்டி அந்த சைடு போயிருக்கு, அதனால் வெட்டிட்டாங்க. இதோட இலைகளை பாருங்கள், லைட் எல்லோயிஷ் கலராகவும் க்ரீன் கலராகவும் இருக்குது. இந்த மரத்தை நான் துபாயில் வேறு எங்கேயும் பார்த்தது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். இது வந்து பொஹினியா மரத்தோட ஃபேமிலியை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். இலைகளை பார்த்தா அப்படி தான் தெரியுது. இந்த பூ எவ்வளோ குட்டியாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பூவோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது பக்கத்துலேயே அத்தி செடி இருக்குது பாருங்கள். அடுத்து மாதுளை இருக்குது. சின்ன தொட்டிலே நல்லா பெரிய மாதுளையாக முட்டு நிறையா விட்டுருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாயை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.